நம்ம சேனல் தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கினே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே. சமயபுரம் மாரியம்மன் கோவில் அன்று கட்டுக்கடங்காத கூட்டம். முகூர்த்த நாள் வேறு. கோவில் வாசலில் ஒரு ஓரமாய் அமர்ந்து கூடையில் பூ வைத்து கொண்டு வியாபாரம் செய்து கொண்டிருந்தாள் அதே ஊரைச் சேர்ந்த கண்ணாத்தா. நிச்சயிக்கப்பட்ட தன் மகளின் திருமணம் நல்லபடியாக நடந்து முடியுமா என்று ரொம்பவும் கவலையாக இருந்தது கண்ணாத்தாளுக்கு. கல்யாணத்திற்கு இன்னும் இருபது நாட்களே இருக்கு நிலை. பேசப்பட்ட நகையில் இன்னும் ரெண்டு பவுன் வாங்க முடியல. ரெண்டு பவுனுக்கு எப்படியும் நாற்பத்தஞ்சாயிரமாவது வேணும். வாயை கத்தி வயிறை கட்டி ஓரளவுக்கு மற்ற ஏற்பாடுகள் செய்து விட்டாள். ரெண்டு பவுனுக்காக கல்யாணம் நின்று விடுமோ என்று அப்படி நின்று விட்டால் பெண்ணின் எதிர்காலம் என்ன ஆகும்? அவள் கவலையோடு பூ கட்டி கொண்டிருந்தாள். குடிகார கணவனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. சின்ன நிலம் இருந்ததை விற்று வரும் பணத்தில் ரெண்டு பவுனை வாங்கிடலாம் என்று இருந்தவளுக்கு அது நடக்காமல் போகவே என்ன செய்வதென்று புரியல. அம்மா மாரியாத்தா தாயி, நான் என்ன பண்ணுவேன்? நீ தாண்டி எனக்கு ஒரு வழிகாட்டணும். இல்லாட்டி நானும் என் மவளும் சாகிறத தவிர வேற வழியே இல்லை. என்னை கைவிட்டுடாத ஆத்தா மனமுருக வேண்டிக் கொண்டவளின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. கோவில் வாசல் வந்து நின்ற காரிலிருந்து இறங்கிய ரெண்டு பெண்களும் இரண்டு ஆண்களும் கண்ணாத்தாவின் பக்கத்திலிருந்த பூக்கார பெண்களிடம் ஒரு பெரிய பூ பந்து வாங்கினர். அப்போது ஒரு பெண்ணின் கையிலிருந்த பை ஒன்று கண்ணாத்தாவின் பூக்குடைக்கு சற்று உயரத்தில் நின்று பூ மறைந்தது. சில நிமிடங்கள் இந்த நிலை நீடித்து கொண்டே இருந்தது. அதனால் என்ன என்று பெருமையாக இருந்தாள். பூ வாங்கியவர்கள் உள்ளே போய்விட வியாபாரத்தில் மும்முரமானாள். பத்து நிமிடம் ஆகியிருக்கும். கோவிலுக்குள்ளிருந்து சில பேர் ஓடி வந்தார்கள். இங்கும் அங்கும் எதையோ பரபரப்பாய் தேடினார்கள். அவர்களோடு பாதுகாப்பு நின்று கொண்டிருந்த காவல்துறையினரும் தேட ஆரம்பிக்க விஷயம் வெளியே வந்தது. கண்ணாத்தாவின் பக்கத்தில் இருந்த பூக்காரிடமிருந்து பூ வாங்கி சென்றவர்கள் மகளின் கல்யாணத்திற்காக வாங்கியிருந்த நகைகளில் அம்மன் திருவடிகள் வைத்து பூஜை செய்து வாங்கிச் செல்ல வந்ததாகவும் அதில் பதினோரு பவுன் திருமாங்கல்ய செயின் காணவில்லை என்றும் தெரிந்தது. கேள்விப்பட்ட கண்ணாத்தாளுக்கு வருத்தம் தாங்க முடியல. அம்மா, அவங்கள ரொம்ப சோதிக்காதம்மா. அவங்க மகளோட திருமணம் நல்லபடியாக நடக்கணும். நகை யார் கையில் கிடைச்சதோ அவங்க நல்லபடியாக நல்ல மனசோடு அதை திருப்பி கொண்டாந்து கொடுத்துடணுமா என்று மனமுருக வேண்டினாள். இன்னும் கூடையில் குறைந்த அளவே பூ இருக்க ரெண்டு முழம் பூ கொடுங்கம்மா என்று வந்த கேட்டவர்களுக்கு கூடையின் அடியில் இருந்த பூவை எடுத்து முழம் போட முனைத்தாள். கூடைக்குள் பளபளவென ஒரு தாலிச்செயின் மின்னு கொண்டிருந்தது. பேரதிர்ச்சி அடைந்த கண்ணாத்தா அதை கையில் எடுத்துக்கொண்டு தாயி தாயி மாரியாத்தா என்று கத்திக்கொண்டே கோவிலின் உள்ளே ஓடினாள்.
அம்மன் முன் நின்று அழுது கொண்டிருந்த அந்த ரெண்டு பெண்களையும் பார்த்த மாத்திரத்திலேயே அவளுக்கு அடையாளம் தெரிந்தது. அம்மா, அம்மா, இதை பாருங்க, தாலி செயின் உங்களுது தானா? கண்ணாத்தன் கையிருந்த செயினை பார்த்த அவர்கள், இதான் இதான் நாங்கள் கொண்டு வந்த தாலி செயின், கிடைச்சிது மகமாயி தாயி கிடைச்சிது என்று மகிழ்ச்சியும் பரவசமும் கலந்து சொன்னார்கள். கண்ணாத்தா அந்த பெண்களிடம் செயினை ஒப்படைத்தாள். அவர்கள் கண்ணாத்தாவை வானளவாக பாராட்டினார்கள். அந்த பெண்களுடன் வந்திருந்த ஒருவர் கண்ணாத்தாளை தன் கழுத்தில் போட்டிருந்த மூன்று பவுன் செயினை கலட்டி கண்ணாத்தாளிடம் கொடுத்தனர். எங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுத்துருக்கான் தாயி, இதை வச்சிக்க, உன்ன மாதிரி நல்ல மனசு உள்ளவங்க இருக்கிறதுனால தான் ஊரில் மழையே பெய்யுது என்றார். அது வேண்டாம் என்று கண்ணாத்தா பலமுறை மறுத்தும் அவர்கள் கேட்கவில்லை. தன் கண்ணெதிரே நடப்பதையெல்லாம் புன்சிரிப்போடு பார்த்து கொண்டிருந்தாள் அந்த சமயபுரத்து நாயகி, அந்த ஆயிரம் கண்ணுடையாள். கண்ணாத்தாவின் பூக்குடையில் தாலி செயினை விழ வைத்து தன்னையே நம்பியிருக்கும் அவளது தேவையான ரெண்டு பவுனுக்கு மேலாக மேலும் ஒரு பவுன் கிடைக்க செய்தாள் அவள்தானே. அகிலத்தையும் அனைத்து ஜீவராசிகளையும் அரவணைத்து காத்து அருள்மலையும் பொழிய சமயபுரத்தால் நினைத்து கண்ணாத்தாளின் கண்கள் நீர் வழிந்து கொண்டிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.